பீகார் சட்டமன்ற தேர்தலில் மற்ற எல்லா கட்சிகளையும் விட அதிக இடங்களை பாஜக கைப்பற்றும். கடைசி கட்ட கருத்து கணிப்பு முடிவுகள். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் ஒரு அணியாகவும், கிராண்ட் அலையன்ஸ் என்ற பெயரில் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் ஒரு அணியாகவும் நின்று தேர்தலை சந்திக்கின்றன. ராஷ்டிரிய ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் எழுபது இடங்களிலும் போட்டியிடுகின்றன. அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு நூற்று இருபத்தி ஓரு இடங்களும் ராஷ்டிரிய ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி நான்கு இடங்களிலும் போட்டியிடுகின்றன. அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு நூற்று இருபத்தி ஓரு இடங்களும் ஐக்கிய ஜனதாதளத்திற்கு நூற்று இருபத்தி இரண்டு இடங்களும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்ற மாத இறுதியில் சி ஓட்டர் எடுத்த கருத்து கணிப்புப்படி ஆளும் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி ஒன்று முதல் நூற்று அறுபத்தி ஓரு இடங்களை வெல்லும் என்றும், காங்கிரஸ் லாலு கட்சி கூட்டணி அறுபத்தி நான்கு முதல் எண்பத்தி நான்கு இடங்கள் வரை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. மேலும் நிதிஷ்குமார் அரசு மீது மக்கள் அதிருப்தி அதிகரித்திருப்பதாகவும், ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் கூட்டணியை விட அதிக இடத்தை நிதிஷ் கட்சி பிடிக்கலாம் எனவும் கூறப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மோடி, amit shah, சோனியா, ராகுல் காந்தி உட்பட இரு கூட்டணி கட்சி தலைவர்களும் கடும் சூறாவளி பிரச்சாரத்தில் இறங்கினர். இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் குறித்த கடைசி கட்ட கருத்து கணிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளன. டைம்ஸ் now C voter கருத்து கணிப்பின்படி மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் பாஜகவிற்கு எழுபத்தி ஏழு இடங்களும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கு அறுபத்தி ஆறு இடங்களும் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் அணி எண்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறும் என்றும், இதில் ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு அறுபது இடங்களும் காங்கிரசிற்கு பதினாறு இடங்களும் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் கொரோனா விவகாரத்தில் பிரதமர் narendra modi நடந்து கொண்டது, அவருடைய அரசு எடுத்த நிவாரண நடவடிக்கைகள் பாஜகவிற்கு கூடுதல் செல்வாக்கை அதிகரித்துள்ளது. பாஜக தொகுதிகளில் வெற்றி காற்று சாதகமாக வீசுகிறது. ஆனால் அதை கொண்டு நிதிஷ்குமார் கரையேறுவாரா என்பது போக போகத்தான் தெரியும் என்று செய்திகள் வந்தன. இந்த சூழ்நிலையில் கடைசி கட்ட கணிப்புகளில் முன்பை விட அதிக இடங்களை ஆளும் கட்சி கூட்டணி கைப்பற்றும் என தகவல்கள் வந்துள்ளதால் பாஜகவினர் மற்றும் நிதிஷ் கட்சியினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.